vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் 14/7/2025 முதல் 20/7/2025, அதில் 17ஆம் தேதி வருகிறது, ஆரம்பிக்கிறது. ஆடி மாதமும் ஆரம்பிக்கிறது. அதனால் இந்த வாரம் கேள்வி பதிலெலாம் கிடையாது. ஆடி மாதத்தினுடைய பலன். ஆடி மாதம்னாவே தெரியும், அம்மனுடைய அற்புதமான மாதம். அம்மனுக்கு நிறைய விசேஷங்கள். ஆடி மாதத்தில் சொல்ல முடியாத எல்லாமே சிறப்புகள். பெண்களுடைய பெருமை, பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. சில பெண்கள் இந்த ஆடி மாதத்துக்காகவே உயிரை கையை பிடிச்சி வாழ்வாங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதம். vendhar TV நேயர்களுக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடிய பேராதரவுகளுக்கு எப்பொழுதும் சொல்லக்கூடிய நன்றி கடன் மிக நன்றிகள். அதே போல் vendhar TV நிறுவனர் ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் SRM Ravi அண்ணன் அவர்களுக்கும், டெக்னீஷியனுங்களுக்கும், CO மேடத்திற்கும், டைரக்டர் பிரேம் அவர்களுக்கும், எல்லோர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆடி மாதத்தில் ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, ஆடி பூரம், வரலட்சுமி விரதம் எல்லாம் இப்பேற்பட்ட மாதத்தை பீடை மாதம் என்று யாரோ சொன்னதை கேட்டு பீடை மாதம் பீடை மாதம் என்று நீங்களும் சொல்லி கொண்டிருப்பது எந்த விதத்தில் நியாயம்? ஆடிப்பெருக்கு, ஆடி 18 தான் ஆடிப்பெருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மாதம். எந்த காரியத்தையும் தொடங்கலாம், எது வேணுமானாலும் செய்யலாம், வளர்ந்தே தீரும். பீடை மாதம் கிடையாது. அம்மனுடைய பீடத்திற்கெல்லாம் பலம் வரும். அத்தனை அம்மன்களுடைய சக்தி 108 அமைப்பு மந்திரங்கள் எல்லாத்திற்கும் அந்த பவர் வரும். அதாவது அம்மனின் 51 சக்தி பீடத்திற்கும் மற்றும் அம்மன் கோயில்களில் இருக்கக்கூடிய எல்லா சக்கர பீடத்திற்கும் பலம் வரக்கூடிய மாதம்தான் ஆடி மாதம். அதை சக்தி பீடத்திற்கெல்லாம் பீடம் பலம் என்பதை பீடை மாதம் என்று சொல்லிவிட்டார்கள். இதுதான் அதனுடைய தாத்வீகம். இப்பேற்பட்ட ஆடி மாதம் வரக்கூடிய நாள் என்பது 17/7/2025 முதல் 16/8/2025 வரை. அதில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம்.
மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக காது மூக்கு தொண்டை சளி தொந்தரவுலாம் பார்த்து கொள்வதும், வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு வைத்துக் கொள்வதும் விசேஷமான பலனை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இருப்பது மிக மிக முக்கியமான அமைப்பாக காணப்படும். இரத்த பந்த உறவுகளை உங்களை பற்றி மட்டம் தட்டி பேசினாலோ கேவலப்படுத்தினாலோ அந்த இடத்திலிருந்து நகர்ந்து கொள்வது, வீணாக தர்க்கம் செய்யாதீர்கள். மற்றபடி அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு ஏற்றத்தையும் வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அதி அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவதும், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பதும் மேஷத்திற்கு உண்டான அமைப்பு. விடுபட்ட தெய்வ வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் எல்லாம் முடித்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். செவ்வாய்க்கிழமையில் தெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு சகலத்திலும் அனுகூலத்தையும் சந்தோஷத்தை தரும். கண்டிப்பாக தைரியம், ப்ரமோஷன், புதிய முயற்சி, அரசு துறை, அரசியல்வாதிகள், புது தொழில் கிடைப்பது, ப்ரமோஷன் தடைகளுக்கு தீங்குவது, இன்க்ரிமெண்ட் நீங்குவது என்று எல்லா விதத்திலும் ஒன்றன் பின் ஒன்றாக அனுகூலங்கள் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது மிகப்பெரிய நம்பிக்கையும் மிகப்பெரிய அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். வியாபாரத்திலிருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயமும் அதிக சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். அதேபோல் தேகாரோக்கியத்தில் கண்டிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சுளுக்கு, கழுத்து, முதுகு தண்டுவடத்தில் சிறு உபத்திரத்தையும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வதும், பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பதும் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். காது, மூக்கு, தொண்டை, சளி, ப்ரெஷர், சுகர் போன்ற விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் மிக மிக கவனமாக இருப்பது மிக முக்கியமான அமைப்பாக காணப்படுகிறது. எப்பொழுதும் உங்களுக்கும் வியாழக்கிழமையில் அம்மன் வழிபாடு பாதுகாப்பையும் சந்தோஷத்தையும் குடும்பத்தில் மேன்மையும் ஏற்படுத்தி தரும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்று காணப்பட்டாலும் வார்த்தைகளில் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசிகளில் மிதுன ராசிக்காரர்கள் மிக மிக முக்கியமான அமைப்பாக காணப்படுகிறது. சிறிய கோபதாபத்துடன் பேசக்கூடிய விஷயங்களெல்லாம் தொந்தரவுக்கும் சங்கடத்திற்கும் ஆட்படலாம். எதிர்பார்க்காத இடத்தில் நல்ல செய்திகள் வருவது பெரிய அளவுக்கு அனுகூலத்தையும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெற்றக்கூடிய ராசிக்காரர்கள் சனிக்கிழமையில் தெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும், அம்மன் வழிபாடுகளுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், கண்ணு சம்பந்தப்பட்ட உபத்திரம், பற்கள் சம்பந்தப்பட்ட உபத்திரத்தில் மிக மிக கவனம். சிறு சளி தொந்தரவு சுவாச கோளாறு வரைக்கும் வரும். தேகாரோக்கியம், மேலதிகாரிகள் விஷயம் கவனம். சட்டத்துக்கு புறம்பானவர்கள் நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வதும், தேவையில்லாத பதட்டம் கொள்ளாமல் பொறுமை காப்பதும், இழுபறியாக இருக்கக்கூடிய விஷயத்தில் ஆவேசப்படாமல் இருப்பதும் நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோக ரீதியாக எந்தவித கோபதாபத்திற்கும் ஆளாகாமல் இருப்பது அனுகூலமான அமைப்பையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சனிக்கிழமையில் தெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி தரும். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்களை கவனமாக கையாளுவதும், 24 வயதை கடந்த சிம்ம ராசிக்காரர்கள் கணவனாக இருந்தால் மனைவி விஷயத்திலும், மனைவியாக இருந்தால் கணவன் விஷயத்திலும் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றி கொண்டு சமாதானம் செய்து கொள்வதும், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயத்தில் நீங்கள் எல்லா விதத்திலும் தேவையில்லாத எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் தவறாகிவிடும். யாரை பற்றி புறம் கூறுவதோ, மேலதிகாரிகளை பற்றி புறம் கூறுவதோ, முதலாளிகளை பற்றி புறம் கூறுவதோ, உடன் வேலை செய்பவர்களிடத்தில் தவறாக பேசுவதோ நமக்கு தேவையில்லாத பாதிப்போ சங்கடத்தை கொடுக்கும். தேகாரோக்கியம் கண்டிப்பாக இனம் புரியாத பயம், தூக்கமின்மை, வயிற்றில் பிரச்சனைகள், ஜாயிண்ட் பெயின்ஸ் போன்ற பாதிப்புகள், அதீத கவனம், பதட்டம் இல்லாமல் இருப்பது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். எதிர்பார்த்த அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இழுபறியாக நிலைமைகள் படிப்படியாக மாறும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். இரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய்கள், அலர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பதும், வியாழக்கிழமையில் தெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு பெரிய அளவுக்கு மிராக்களையும் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை தரும். சிலர் செவ்வாய்க்கிழமை போகிறதும் உசித்தமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக கன்னியாராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் சிறந்த மாதமாக வாழ்க்கையில் ஒரு ஒரு தடவையும் காட்டுகிறது. அதனால் யாருக்கு எது எப்படியோ கன்னியாராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்தில் எல்லா விதமான இன்க்ரிமெண்ட்டும் சந்தோஷமும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். செவ்வாய்க்கிழமையில் தெய்வ வழிபாடும் வெள்ளிக்கிழமையில் தெய்வ வழிபாடும் சிறந்த பரிகாரமாக காணப்படுகிறது. உங்களுக்கு எதில் எப்படி தோணுகிறதோ அதை செய்து கொள்வதும், முதுகு அலர்ஜி, அடிவயிறு, கழிவு பாதை சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும், தொழிலேற்றம், உத்தியோகமேற்றம், வியாபாரமேற்றம், படிப்பேற்றம், திட்டமிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலம். தொடர்ச்சியாக இந்த மனத்தாங்கல் தீர்வது, எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது, உத்தியோகத்திலிருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டமாக காணப்படுகிறது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த இழுபறிகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொழில் உத்தியோகம் டக்கென்று ஆரம்பிப்பது அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய அமைப்பு. புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும், மேலதிகாரிகளிடத்தில் வாக்குவாதங்கள் வைத்து கொள்ளாமல் இருப்பதும், வெள்ளிக்கிழமையில் தெய்வ வழிபாடுகளை செய்து கொள்வதும், வயிறு சம்பந்தப்பட்ட, மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட, அசிடிட்டி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பதும், தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதும், அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பதும், தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் அனுகூலங்கள் காணப்பட்டாலும் இழுபறியாக இருக்கக்கூடிய நிலைமைகளில் பெரிய கஷ்டங்களும் பெரிய சங்கடங்களும் ஏற்படாமல் பாதுகாத்து கொள்வதும், குறிப்பாக பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மனசோர்வு இல்லாமல் இருப்பதற்கு குடும்ப மருத்துவரை கணகி உங்களுக்கு வேண்டிய சப்ளிமெண்ட்ரி வாங்கி கொள்வதும் மிக மிக முக்கியம். எதேதோ நினைத்து சோகமாகி சுருகி கொள்ளாமல் எல்லாவற்றிலும் ஜெயம், சந்தோஷம் நிச்சயமாக ஏற்படும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பதும், உத்தியோகத்தில் அனுகூலம் பெறுவதும், புதன்கிழமையில் அம்மன் வழிபாடு செய்து கொள்வதும், குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு வேண்டாம். யார் எதை கூறினாலும் அது குடும்பத்தாருடன் கலந்தாலோசிப்பது, அவர்களை மிங்கில் படுத்துவதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லாமல் இருப்பதும், பிறர் உங்களுக்கு ஆலோசனை சொல்லாமல் இருப்பதும் மிக மிக முக்கியம். அதே சமயம் தலைவலி சம்பந்தப்பட்ட, கழுத்து வலி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உடற்பயிற்சி ரெகுலராக எடுத்துக்கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அனுகூலங்கள் காணப்படும். நன்றாக எல்லா விதத்திலும் ஃபிட்னஸாக இருக்கக்கூடிய ராசிகளில் தனுசு வரும். குருவின் ராசிக்காரர்கள் நீங்கள் உங்களை பற்றி நெகட்டிவ் ஃபோர்ஸாக நினைக்காமல் பாசிட்டிவ் ஃபோர்ஸாக நினைத்தாலே ஏற்றம், அனுகூலம், சந்தோஷம் கண்டிப்பாக ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். திங்கட்கிழமையில் அம்மன் வழிபாடு சகல விதத்தில் நன்மை அனுகூலங்கள் காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் டக்கு டக்குன்று நடைபெறக்கூடிய அனுகூலமான காலகட்டம். கண்டிப்பாக ப்ரெஷர், சுகர் போன்ற பிபி போன்ற கொலஸ்ட்ரால் அடைப்புகள் போன்ற விஷயத்தில் மருந்து மாத்திரைகளை தவற விடுவது எந்த விதத்தில் நியாயம். பணவரவுக்கு ஒரு குறைபாடும் காணப்படாது. பணம் அதிகமான அமைப்புக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கை கொடுக்கக்கூடிய அனுகூலமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபப்படாமல் இருப்பது அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்றமும் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது அனுகூலத்திற்குண்டான ஏற்றம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் தேகாரோக்கியத்தில் சிறிது கவனமாக இருப்பதும், முதுகு தண்டுவட கோளாறு இருந்தால் கவனமாக மருத்துவரை பார்த்து நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கவனம். திங்கட்கிழமை அம்பாளை சரணாகதி அடைவது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். ஞாயிற்றுக்கிழமை அம்பாளை சரணாகதி அடைவது ஏற்றமோ ஏற்றம் காணப்படும். வயிறு தான் உங்களுக்கு பிரச்சனை. அதேபோல் முதுகு, கால் சம்பந்தப்பட்ட சுகர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மருத்துவத்தின் அலட்சி பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். கும்பராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பதவி உயர்வு ஏற்படும். 70 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் தைரியமாக எல்லா காரியங்களிலும் ஈடுபடுவது சாத்தியத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பாக இந்த எல்லா விதத்திலும் ப்ரமோஷன் காணப்படும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான முயற்சி வெற்றிகள் ஏற்படும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் புது வரவுகள் வரும். புதிய கஷ்டங்கள் தீர்வும். கண்டிப்பாக ரொம்ப நாட்களாக இருந்த மனத்தாங்கல் தீரும். பழைய பிரச்சனைகள் இருந்தாலும் சுமூகமாக பேசி சமாதானம் செய்து கொள்வது ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தேகாரோக்கியத்தில் மட்டும் அதீத கவனம். முதுகு, அடிவயிறு, கழிவு, பாதம் வரைக்கும் உடற்பயிற்சி செய்யாத மீன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சஃபர் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். மனக்கிளக்கியங்கள் ஏற்படும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு தேவையில்லாத பதட்டத்தை ஏற்படுத்தலாம். சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடவே கூடாது. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் சிறு சிறு சங்கடங்கள், பெரிய அளவு சிக்கல் ஏற்படும். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். புதன்கிழமை தெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பெரிய நிம்மதியும் பெரிய சந்தோஷத்தை தரும். துணை அல்லது துணைவியாருடன் புதன்கிழமையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு செல்ல செல்ல இருவரும் மேன்மை அடையக்கூடிய அற்புதமான பிராப்தத்தையும் அற்புதமான சந்தோஷத்தையும் ஆடி மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும்.